ஹலோ ஹாய் எவரிபடி, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒரு live together video எப்படி போடணும் அப்படின்னு உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதில் லைவ் ஆப்ஷனுக்குள்ளே போயிருங்க. லைவ் ஆப்ஷனுக்குள்ளே போகும்போது இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வரும். அதில் எடிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. நான் இப்போ பண்ணுறேன் பாருங்கள். விசிபிலிட்டி எல்லாத்துக்கும் தெரியும்னா பப்ளிக்கில் இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் வந்து செலக்ட் ஆடியன்ஸ் கொடுத்தோன்னே நம்ம no it's not made for கிட்ஸ்னு கொடுத்துடணும். மேக்ஸிமம் இதுதான் வரும் எல்லா லைவுக்கும். அடுத்து கோ live together ஆப்ஷனை எனேபிள் பண்ணுங்கள். எனேபிள் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு கொடுங்க. கீழே ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்குல்லங்க, அதை நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் காப்பி இன்வைட் லிங்க் ஆப்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது இந்த மாதிரி லிங்க் வந்து காப்பி ஆகிடும். காப்பியான பின்னாடி ரைட் கார்னரில் ஷேர் பட்டன் இருக்கும் பாருங்க, அதை ஷேர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பின்னாடி இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் வரும். Copy link, quick share, create post. Create post கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு நீங்கள் அந்த பேஸ்ட் பண்ணிடுங்க. காப்பியானதை பேஸ்ட் கொடுத்து கிளிக் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட் ஆகும். பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு போஸ்ட் பண்ணிடுங்க. அப்புறம் போஸ்ட் ஆன பின்னாடி மறுபடியும் அதே பேஜ் ஓப்பன் ஆகும். அதே பேஜ் ஓப்பன் ஆகும்போது நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா லோடிங் ஆகும், பஃபரிங் ஆகும். பஃபரிங் ஆன பிறகாண்டி கோ லைவ் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிடுங்க. அப்படி ஆன் பண்ணும்போது live together வந்து ஆன் ஆகிடும். You are லைவ்னு வந்துடும். அப்படி லைவ் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணணும். லிங்க்கு மூலிமா ஒவ்வொருத்தராக வருவாங்க. அப்படி வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏடான் கேட்கும். இடையில வந்து இந்த சென்டர் பாட்டம் ஸ்க்ரீனில் ஏடான் கேட்கும்போது ஏட் கொடுத்தீங்கன்னா அவங்க உள்ளே வந்து பேசுவாங்க. பேசுனவங்க போதும் அப்படின்னு நீங்கள் கேன்சல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த சென்டர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா கேன்சல் ஆப்ஷன் இருக்கும். அப்படி பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம், bye bye, tata, see you.